அப்போ நான் என்ன சொல்லேன்னா, அங்கே எதுக்கு காஃபிலாம், வீட்லேயே இருக்குது காஃபி, நம்ம எதுக்கு வெளியே போகணும் போன்ற விஷயங்கள் வீட்டிலே இருக்குது. ஸோ போன்றவைகள்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள். வீட்டை விட்டு வெளியே போகாமல் இருப்பது, வீட்டிலே இருக்கிறதுக்கான. அதேமாதிரி வீட்டை டெக்கரேட் விழுந்து விழுந்து டெக்கரேட் பண்ணுவீங்க. வீட்டை அழகாக வீட்டை டெக்கரேட் பண்ணணும் சார், சார் இந்த இடத்துல ஒரு சுற்றுற விளக்கு வைக்கணும் சார், தொங்குற விளக்கு வைக்கணும் சார், இங்கே ஃபேன் வைக்கணும் சார். குஷன் சோஃபா தான் உங்களுக்கு பிடிக்கும். உங்களுக்கு வீட்டை சொகுசாக மாற்றிடுவீங்க. சார் சாதாரண சோபாலாம் எனக்கு பிடிக்காது சார், புஸ்ஸி சோபா தான் சார் பிடிக்கும், உக்காந்த உடனே அப்படியே புஷ்ஷுன்னு உள்ளே போகணும் சார், அதெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். சொகுசுக்காரர்கள், சத்தம் பிடிக்காது, அலட்டல் பிடிக்காது, பாரம்பரிய உணவு பிரியர்கள். யாராவது பந்தாவாக பேசினா தூக்கி வெளியே போட்டுருவீங்க, தேவையே கிடையாது. எங்கிட்ட பந்தாவெல்லாம் பேசக்கூடாது, எங்கிட்ட இயல்பாக பேசணும். அந்த மாதிரி ஆள். வகை வகையான உணவு பிரியர்கள்னால் அது ரிஷபராசிக்காரர்கள் தான். வகை வகையாக சாப்பிட்றது உணவு பிரியர்கள். திடீர்னு பார்த்தா இது சாப்பிட்றீங்க, திடீர்னு வெஸ்டர்ன் ஃபுட்டு மாதிரி சாப்பிட்றீங்க, திடீர்னு பார்த்தா கிளாசிக்கல் ஃபுட்டு மாதிரி சாப்பிட்றீங்க, இதெல்லாம் வகை உணவு பிரியர். புத்தக வாசிப்பு, முக அழகு, சத்ருஜெயம், ஆடல் பாடல், சினிமா, நகைச்சுவை, பேச்சாற்றல், இதெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். நல்ல வர்ணனையாளர்கள்.